வணக்கம் அன்பர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்போ உங்களை சந்திக்க வேண்டும் சொன்னால், லுசலிருந்து பாசல் நோக்கி, அதாவது பாசல் யூனிவர்சிட்டி நோக்கி சென்று இந்த ட்ரெயினில் வந்து ஒரு டிக்கெட் பரிசோதகரை இருபது வயது இளைஞர் தாக்கியுள்ளார். அதாவது அங்கே ஒரு பெண்மணி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், தான் ரேடியோவை தான் மியூசிக் கேட்டுக்கொண்டு இருந்ததாகவும் ஏதோ சத்தம் கேட்டதாகவும் திரும்பி பார்த்த பொழுது அந்த பரிசோதகரை ஒரு இருபது வயசு இளைஞர் அடித்து தாக்கியதாகவும் அவரை கீழே விழுந்த பொழுதும் அவருக்கு மண்டையிலையும் தாக்கியிருக்கார், மண்டையிலிருந்து ரத்தம் ஓடிக்கொண்டிருக்குது. உடனடியாக அந்த பெண்மதி சத்தம் போடல. சத்தம் போடுற பொழுது பக்கத்தில் உள்ளவர்கள் உடனடியாக அந்த இளைஞரை பிடித்திருக்கார்கள். அவரை பிடித்து உடனே நம்ம காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் என்ன காரணத்துக்கு அவரை தாக்கினான்னு இதுவரை இன்னும் தெரியவில்லை. நம்மளாக உங்களுக்கு தெரியும், சில வேளை ஒரு பரிசோதனை வந்து அவர் தாக்க வேண்டாம், இது சில வேளை ஏதாவது டிக்கெட் எடுக்காம வந்துக்கலாம், ஏதாவது வேறுபட்ட பேச்சு இருந்திருக்கலாம். அப்படி இருப்பினும் ஒரு அரசாங்க
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்து இருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம்.
உத்தியோகத்தரை ஒரு இளைஞர் தாக்குவது இங்கே பெரிய குற்றம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அவரை சுவிஸில் வந்து உங்களுக்கு தெரியும், அவரை அடித்தால் அது பெரிய குற்றம். அதை விட அவரை பலமாக தாக்கி ரத்தம் காயம் வருந்தனைக்கும் அவரை தாக்கியது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இப்பொழுது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன பிரச்சனை சொன்னால், இவர் அரசாங்க உத்தியோகத்தை தாக்கின பெரிய குற்றம், அவரை ரத்தம் வரை காயப்படுத்துவது குற்றம், அடித்தது குற்றம், இப்படி பலதரப்பட்ட குற்றங்கள் இவரை சூழ்ந்துள்ளது. எனவே சில காலம் இல்லை, சில காலங்கள் சிறைவாசத்துக்கு அதாவது ஜெயிலில் செல்ல வேண்டிய பிரச்சனை உள்ளன. அது மட்டுமில்லை, இவருக்கு அபராதமும் கூட விதிக்கப்படும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அவர் இருபது வயது இளைஞர் நினைக்கிறேன், அதாவது அவர் பரிசோதனை விட உயரமான மெல்லியவர், உயரமான வேண்டும் இங்கே சொல்லப்படுகிறது. இருப்பினும் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அந்த அரசாங்க உத்தியோகத்தரை இவர் தாக்கியது மிகப்பெரிய குற்றம். அது மட்டுமில்லை, அவரை அடித்தது, அடித்தது மட்டும் இல்லை, இரத்த காயம் ஏற்படுத்தினது, கீழே தள்ளப்பட்டு ஏற்பட்ட குற்றங்கள் இவர் மேலே இப்பொழுதும் சுமத்தப்பட்டுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. இதனால் என்ன நடக்கும்ன்றது இனி பொறுத்து வந்து அடுத்த தீர்ப்பெல்லாம் பார்க்க போகலாம். போலீசார் இதை வந்து காவல்துறை இதை வந்து உறுதி செய்திருக்கின்றனர். இனி அவர்கள் தொடர்ந்து அவர்களை விசாரணை நடந்து வருகிறது. ஆக உங்களுக்கு தெரியும், சுவிஸ் நாட்டிலே சுவிஸ் நாட்டில் அவருக்கு அடிப்பது வந்து மிகப்பெரிய குற்றமாகும். அதை விட கூட இரத்த காயங்கள் நீங்கள் செய்வதாக இருந்தால் இன்னும் கூடிய குற்றம் இங்கே சொல்லப்படுது. ஓகே, அவர்களை மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.